ஹாய் மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி ஒரு function, நாளைக்கு போகிறோம். நாளைக்கு ஒரு function போகிறோம். அதுக்கான vlog தான் இன்றைக்கி நைட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இதுக்கு முன்னாடி லாங் வீடியோ என்ன போட்டிருந்தேன்னா, எங்கள் வீட்டில் போட்டிருந்தோம் ஒரு வீடியோ. அது அந்த கோலப்பொடிக்கு கோலம் போடுற வீடியோ தான் லாஸ்ட்டாக போட்டிருந்த லாங் வீடியோ. சரி, நாளைக்கு காலையில் 5 மணிக்கே இருந்து கிளம்பணும். அதனால காலையில் பேச முடியாதுன்றதாக இப்போ பேசுகிறேன். இதுக்கு முன்னாடி போட்ட அந்த கருநாளுக்கு போட்ட அந்த வீடியோவுக்கு ரொம்ப ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அதுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் நான் போட்டிருந்த கோலம் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. நிறைய பேர் எத்தனை புள்ளி அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக அது வந்து நாங்கள் எத்தனை புள்ளியில் வைக்கிறோம், என்ன கோலம் போடுறோம்னு நாங்கள் டிசைட் பண்ணவே இல்லை. சும்மா நம்ம போய் போடுவோம், எது ஈஸியாக இருக்கோ அப்படி போட்டுடலான்னு சொல்லிட்டு தான் அங்கே போய் ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு புள்ளி மட்டும் இவ்வளோ புள்ளி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணியிருந்தோம். இந்த சைடுக்கு வந்து 35 வரிசை 25 புள்ளி, இப்படி 25 புள்ளி வச்சுட்டு வரிசையில் 35 வச்சுருந்தோம். அதே அந்தாண்ட வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணுவோம். 2025 புள்ளி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2025 வர மாதிரி நடுவில் நடுவில் அந்த நடுவில் சூரிய பகவான் வரைஞ்சிருந்தாமே, அதுக்கு வந்து நடு நடுவில் புள்ளி வச்சு அந்த கோலத்தை ஜாயின் பண்ணி விட்டுருந்தோம். ரொம்ப பர்ஃபெக்டாலாம் போடல, அங்கேயே போய் டிசைட் பண்ணி அந்த ஸ்பாட்டில் போட்ட கோலம் தான் அது. ரொம்ப கஷ்டமாக சூஸ் பண்ணால் அங்கே போய் ஏதாவது சிக்கிக்கிச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக போய்டுன்றதுக்காக சரி ஈஸியாக இருக்கணும், பெரிய கோலமாக போடணும்னு சொல்லி தான் ஈஸியாக போடுற மாதிரி போட்டிருந்தோம். அவ்வளோ. இதை சொல்லணும்னு நினச்சிட்டு நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க, அதனால் சொல்கிறேன். அப்புறம் வந்து இந்த நடுவில் வரைஞ்ச அந்த அது என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். ஒரு 2 பேர் சொல்லியிருந்தீங்க சூரிய பகவான் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது சூரிய பகவான் நினச்சி தான் வரைஞ்சாங்க. என் தங்கச்சி தான் வரைஞ்சா. ஆனால் வரையும் போதே இங்கே பார்க்க வரவங்களாம், கோலத்தை பார்க்க வரவங்களாம் நானே அது என்ன சிவனா அது என்ன புத்தரா அப்படி தான் கேட்டிருந்தோம் அப்படிதான் சொல்லிட்டு இருந்தா. நான் வரைகிறது சூரிய பகவான், உங்கள் கண்ணுக்கு சூரிய பகவான் மாதிரியே தெரியலையா அப்படின்னு சொல்லி எல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. இதான் சரி யாராவது கமெண்டில் கரெக்டாக சொல்கிறாங்களான்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் நான் கேட்டிருந்தேன். கரெக்டாக சொல்லியிருந்தீங்க. நிறைய சூரிய பகவான் மாதிரி உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. அந்த கோலத்தை பற்றி தான் பேசணும்னு நினச்சேன். அந்த வீடியோக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிருந்தது. பெரிய thanks சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அதை பற்றி பேசணும்னு தோணுச்சு. இதை சொல்லணும் உங்கள்கிட்ட அப்படின்னு தோணுச்சு, அதனால் சொல்கிறேன். இதுக்கப்புறம் போகிற வீடியோக்கும் இந்தமாரி நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுங்க. அவ்வளோதான். நாளைக்கு வந்து function கிளம்புற வீடியோ காலையில் பார்க்கலாம். இப்போ இதுக்காக தான் இந்த thanks சொல்லணுன்றதாக தான் முக்கியமாக இப்போ இந்த வீடியோவே எடுத்தது. அவ்வளோதான். ரொம்ப நன்றி. எல்லாம் கமெண்ட் பண்ணவங்களுக்கு, எங்கள் வீடியோ பார்த்தவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you. நாளைக்கு பார்க்கலாம்.
The next morning.
ஒரு வழியாக கிளம்பிட்டோங்க. காலையில் 5 மணிக்கு எழுந்து சுடு தண்ணி போட்டு குளிச்சுட்டு கிளம்பியாச்சு.
இப்போ இந்த பனியில் எப்படி போகிறதுனே தெரில. நிலாவை இங்கேருந்து ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு போகும்போதே செம்ம பனி பெய்யும். இப்போ நாங்கள் 6:30க்கே இங்கே போகிறோம். பனி ஓவராக இருக்கும். ஏற்கனவே தொண்டெல்லாம் வாய்ஸ்லாம் மாறிடுச்சு, தொண்டெல்லாம் கம்மி போய் நிற்கிது, சளியும் பிடிச்சிருக்கு. நாங்கள் போயிட்டு எப்படி வர்றதுனே தெரியல. எப்படியாவது போயிட்டு வந்துடணும். கிளம்பிட்டோம். போய் பக்கத்தில் போய் தலை சீவிக்கலாம், இங்கே இருந்தால் ரொம்ப தூரம் போகணுமா, தலை கலைஞ்சிரும்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் தலை சீவிக்கலாம்னு தலை மட்டும் சீவலை, கிளம்பிட்டோங்க. function போயிட்டு function இல் பார்க்குறோம். பாய். செம்ம பனி பொழிஞ்சி தள்ளுதுங்க. போகிறவங்க எல்லாருமே ஸ்கார்ஃப் கட்டிட்டு தான் போகிறாங்க.
போய் பனி பெய்யுது.
இங்கே பாருங்கள், இந்த பாலத்தில் அப்படியே ஃபுல்லாக அங்கே பாருங்கள், வெண்பனி மாரி பனிமழையாக பொழியுது இந்த சைடு ஃபுல்லாக. இந்த சைடு அந்தாண்ட இருக்கிற பாலமே தெரியல, அந்தமாரி பனி பெய்யுது. வேறு லெவலில் பெய்யுதுங்க இந்த பனி. இந்த பனியெல்லாம் போனால் ஃப்ரீஸ் ஆகிட மாட்டேங்குது, அந்தமாரி ஆயிடுச்சு. அது முகமூடி குளிக்கிற மாரி போகிறோம்.
பெட்ரோல் இல்லாமல் வண்டி நின்றுச்சு, தள்ளிட்டு போயிட்டுருக்காங்க.
6, 7:30ங்க இந்த கல்யாணத்துக்கு டைமு. அந்த டைமுக்குள்ளே கல்யாணத்துக்கு போயிடலான்னு சொல்லிட்டு தான் காலையில் எழுந்து அவசர அவசரமாக கிளம்புனோம். நாங்கள் போகிறதுக்குள்ளேயே கல்யாணமே முடிஞ்சிடுச்சுங்க.
கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தாச்சு. அங்கே செடி கொடுத்தாங்க கல்யாணத்தில். செம்ம பனிங்க. இந்த பனியில் பிள்ளைங்களை இட்டுட்டு போயிருந்தோன்னா ஏற்கனவே சளி பிடிச்சிருக்கு, உடம்பு சரியில்லை. இந்த பனியில் போயிருந்தா இன்னும் உடம்பு சரியில்லாமல் போயிருந்துருக்கும். நல்ல வேளை நாங்கள் மட்டும் போயிட்டு வந்தோம். எவ்வளோ பனி பெய்யுது, அவ்வளோ பனி. என்ன செடினே தெரியல. நிறைய செடி இருந்துச்சு. எல்லாம் 2 3ன்னு எடுத்துகிட்டு போனாங்க. என்ன செடினே தெரியாமல் எதை எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு சும்மா ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்துக்கிட்டேன். கவர்லாம் இல்லை, இதெல்லாம் ஈரமாக இருந்துச்சு. நாங்கள் பூ வச்சுட்டு போனோம். அந்த கவரில் வச்சு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். கல்யாணத்துக்கு போயிட்டு சாப்பிட்டு வந்துட்டோங்க. போனோடனே டிஃபன் இருக்குமா, இட்லி இருக்குமா இவங்க கேட்டாங்க. இவங்க டிஃபனே சாப்பிட மாட்டாங்க. இவங்களுக்கு இட்லி பொங்கல் இதான் பிடிக்கும். அது கரெக்டாக இது இருக்குமான்னு கேட்டாங்க. இருக்கும்னு எனக்கு பூரி பிடிக்கும், எனக்கு பூரியும் வச்சுட்டாங்க. சாப்பிட்டோம். காலை சாப்பாடு முடிஞ்சிச்சு. சாப்பிட்டுட்டு கிளம்பி வந்துட்டோம். வீட்டுக்கே வந்துட்டோம். அவங்க அம்மா வீட்டுக்கு போகலான்னு பார்த்தோம். அப்புறம் டைம் ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு இங்கேயே வந்துட்டோம். பசங்களை இன்னும் காலையிலேருந்து பார்க்கவே இல்லையா, அதனால சொல்லிட்டு வந்துட்டோங்க. இதை இப்போ வீட்டில் எங்கேயாவது வைக்கணும். இது என்ன செடின்னு பார்ப்போம். இது வந்து நான் காகட்டான் செடியாக இருக்குமோன்னு எடுத்தேன். இல்லை, இது குண்டு மல்லியானான்னு தெரியல. செம பண்ணி போகிற வழியிலே பெட்ரோல் இல்லைன்னு சொல்லிட்டு வண்டி ஆஃப் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. பாதி தூரம் தள்ளிட்டே போனாங்க. அப்புறம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்புறமா அங்கே போயிட்டு கொஞ்சம் தூரம் பக்கத்தில் மண்டபத்து பக்கத்தில் போய் தலையை சீவிட்டு போயிட்டு முடிச்சுட்டு வந்துட்டோம் அந்த function ஐ.
இங்கே பாருங்க, ஐஸ்கிரீம் வைக்க போகிறானா, அதுக்குன்னு பால் பவுட்ரு எடுத்து இதில் கொட்டி கொஞ்சம் கொஞ்சம் அதில் வைக்க போகிறானா, நல்லா கேட்குறான். அவனுக்கு பால் ஆற்றிட்டுருக்காங்க அவங்க அப்பா. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சள் தண்ணி ஒரு function இருக்குது ஈவினிங், அதுக்கு போகணும். இவனை வந்து நாங்கள் இப்போ கல்யாணத்துக்கு போயிட்டு வந்து அழைச்சிட்டு வந்துட்டோம். போயிட்டு அவங்க ஆயாட்டேருந்து. அவள் வரல, நீலாம் வரல. அது மெரிக்கக்கூடாதுங்க பாரு, உடையுது பாரு. அப்புறம் எதில் வைப்ப?
இந்தா.
இவனை அழைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ இவர் குளிச்சுட்டு இங்கே வந்து குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவார் திருப்பி அவங்க ஆயாட்டியே. நாங்கள் ஒரு மஞ்சள் தண்ணி ஃபங்க்ஷனுக்கு இப்போ நெக்ஸ்ட்டு கிளம்பணும், ஈவினிங் போகணும். அதுக்கு நாங்கள் இங்கேருந்து இப்போ கிளம்புனா தான் அந்த ஊருக்கு போக முடியும். ரொம்ப தூரமாக இருக்குது. போயிட்டு வேறு ட்ரெஸ் எடுத்துகிட்டு அங்கே போய் தான் எல்லாமே வாங்கிட்டு போகணும்.
இந்தா குடி குடி.
இப்போ இவர் வந்து ஐஸ்கிரீம் கடை விற்றுட்ருக்காராம் பாருங்கள். யார் யாருக்கு ஐஸ்கிரீம் வேணும்?
இந்த இது குடிடா.
தம்பிக்கு வேணுமா?
சூடா இருக்கா பாரு.
மதியம் சாப்பாடு செஞ்சிட்ருக்கோங்க.
கீழே கீழே கீழே.
ம் ஆமாம், கேட்குது கேட்குது. மூஞ்ச பாருங்க, மீசை வச்சிருக்கான் தாத்தா மீசை. இதில் வந்து காதில் வச்சு காட்டுறான். வந்து இந்த நுரை வெடிக்கிற சத்தம் கேட்குதான். அதுக்கு நம்ம காதில் வச்சு பார்க்குறியா அப்படின்னு என் காதில் வச்சு வச்சு காட்டுறான் இவன் வந்து. என் காதில் வை பார்ப்போம். ஏய் ஆமாம், சவுண்டு கேட்குது. ஆ கேட்குது. என்ன ஏன் இப்படி சவுண்ட் கேட்குது?
கூட்டிட்டு வந்தாங்க.
காலையில் கிளம்பி அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு எங்கள் வீட்டில் இருந்துட்டு ஈவினிங் அந்த மஞ்சள் தண்ணி ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரதா தான் பிளானு. அப்புறம் கொஞ்சம் ரெடி பண்ணுறதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு டைமே கிடைக்கல நேற்று. அதனால் சொல்லிட்டு திருப்பி இங்கே வந்துட்டு நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு இப்போ திரும்ப இங்கேருந்து நாங்கள் அங்கே போகணும். அடங்கவே மாட்டான். அந்த நுரைய ஊதி ஊதி மூஞ்சில் அடிச்சுக்கிட்டு விளாட்றான். இது ஒரு விளையாட்டு இவனுக்கு. குடி குளிக்கணும் பாரு, சீக்கிரம். சுடு தண்ணி சுட்டுருச்சு. அந்த பனிலலாம் கூப்பிட்டு போயிருந்தானா அவ்வளோதான். இவன் ஆல்ரெடி இருமிக்கிட்டே இருக்கான். அந்த இருமல்ல இவனை கூப்பிட்டு போயிருந்தா கண்டிப்பாக ஈவினிங் ஹாஸ்பிட்டல் போய் ஊசி போடுற மாதிரி தான் இருந்திருக்கும். நல்ல வேளை அழைச்சிட்டு போகல. இங்கே கூட இருந்தானா கண்டிப்பாக வந்திருப்பான், தம்பி வரேன் தம்பி வரேன்னு. அதுதான் கொண்டு போய் அவங்க ஆயா வீட்டில் விட்டுட்டோம். இங்கே பாருங்க, பால் ஐஸ்கிரீம்னு ஊற்றி விளாட போதான். இவனெல்லாம் என்ன பண்ணுறது? இப்போ மதியம் சாப்பாடு செஞ்சிட்ருக்கோம். மதியம் சாப்பிட்டுட்டு உடனே கிளம்பணும். அப்போ இப்போ மதியம் கிளம்புனா தான் ஈவினிங் அந்த ஃபங்க்ஷனுக்கு போக முடியும். ரொம்ப தூரமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் போகிற வழியில தான் எல்லாத்தையும் வாங்கிட்டு போகணும். இங்கே பாருங்க, ஐஸ்கிரீம் செஞ்சு வச்சுருக்கான். இதுதான் பாருங்க, ஐஸ்கிரீம் செஞ்சு வச்சுட்டு போயிருக்கான். வந்து பார்ப்பான். அவ்வளோதாங்க, கிளம்பியாச்சு நெக்ஸ்ட்டு ஃபங்க்ஷனுக்கு. பூ அங்கே போய் தான் வச்சுருக்கேன். தலை எங்கேயோ சீவிட்டேன். அது போகிறதுக்குள்ளே எப்படி இருக்குன்னு தெரியல, பேய் மாரி மாட்டேன் நான். அந்த லைட்டே போதும்.
வரக்குள்ளே நைட் ஆகிடும்ல, அதனால் போட்டு வர சொன்னேன். ஒரு பத்திரிக்கையே எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. அப்புறம் மறந்துடுவாங்க போயிட்டுன்னு சொல்லிட்டு பத்திரிக்கையும் எடுத்துக்கிட்டோம். காலையில் இவங்க ஸ்கார்ஃபே எடுத்துகிட்டு வரல, அதனால் இப்போ நைட்டுக்கு இவங்க ஸ்கார்ஃப் எடுத்துக்கிட்டாங்க. வண்டியிலே போகலான் தான் பிளானு. எப்படி இருக்குன்னு தெரில, போயிட்டு பஸ்ஸில் மாறுறோமா என்னான்னு தெரியலங்க, பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப தூரம் போகணும், அதனால் எப்படி போகிறதுன்னு தெரியல. அங்கே போயிட்டு தான் தெரியும் போகிற வழியில். தான் போகிறோமா? வண்டியிலே தான் போகிறோமா? எவ்வளோ தூரம் போகிறதுன்னு தெரியல.
ஜவுளி கடைக்கு வந்துட்டோங்க. தேடி பிடிச்சி ஒரு கடையை கண்டுபிடிச்சிட்டோம். வந்து ட்ரெஸ்ஸெல்லாம் பார்த்தோம். பார்த்த உடனே ஒரு ட்ரெஸ்ஸு ரொம்ப பிடிச்சிருச்சி. அதே செலெக்ஷன் பண்ணிட்டோம். அந்த ட்ரெஸ் தாங்க எடுத்திருக்கோம். நல்லா டார்க் க்ரீனாக இருந்துச்சா, பார்த்ததும் நல்லா இருந்தது, அதனால எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு ட்ரெஸ்ஸுக்கு பில் போட போனால் இதுக்கு மேட்சாக எங்கள்கிட்ட ஃபேன்சி ஐட்டம்லாம் இருக்குது வாங்கிக்கோங்கன்னு சொல்லி அவங்களே கீழே ஃபேன்சி கடை வச்சுருந்தாங்கங்க. நானும் போய் அப்படியே எனக்கு ஒரு வளையல் எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு போய் நானும் பார்த்த கலெக்ஷன்லாம் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. அப்படியே எனக்கும் என்னோடய ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக ஒரு வளையல் கிடச்சிது. அப்படியே நானும் எடுத்துக்கிட்டு அப்புறம் அந்த பொண்ணுக்கு வாங்க வேண்டியது எல்லாத்தையும் அவங்க ட்ரெஸ் எடுத்து போய் வச்சுட்டு எல்லாம் மேட்சாக எடுத்துகிட்டு இருந்தாங்க கடையில் வேலை செய்கிறவங்க. இந்த வளையல் தாங்க நான் எடுத்தேன். இது பார்க்க அப்படியே மல்டி கலராக இருந்துச்சா, நல்லா நல்லா இருந்துச்சு இந்த வளையல். 60 ருபீன்னு தான் சொன்னாங்க. அதனால் சரி ஓகேன்ட்டு எடுத்துட்டேன். அங்கே மஞ்சள் தண்ணிக்கு ட்ரெஸ் எடுக்கிறோன்னு சொன்னதுமே வச்சு கொடுக்குறது என்னென்ன வேணும்னு சொல்லி அவங்களாவே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க எல்லாத்தையும். ஃபைனலாக எல்லாத்தையும் வாங்கிட்டு மண்டபத்துக்கு கிளம்பிட்டோங்க.
மண்டபத்தில் ஆளே இல்லை. இங்கே பாருங்கள், ஒரு ஈ காக்கா கூட இல்லை. வந்து உட்காந்துட்டாரு முன்னாடி. ஐயோ ஐயோ, எங்கேயா இருந்தாலும் எந்த function ஆக இருந்தாலும் இவங்க தான் முன்னாடி நிற்பாங்க. எங்கேயுமே இதேமாரி சேர் கூட போட்டிருக்க மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி இந்த மண்டபத்தில் காலையில் நடந்தது இல்லைன்னா இதுக்கு முன்னாடி நடந்த function கூட முடிஞ்சு போயிருக்க மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா இவங்க வந்துடுவாங்க முன்னாடி. இப்போ பாருங்க, ஒன்றுமே பண்ணலங்க இன்னும். கொடுமையே கொடுமை. அதுக்குள்ளேயே வந்து உட்காந்துட்டோம், யாருமே வரல. இவர் தான் இந்தமாரி வேலை பண்ணுறவர், இவர் தான்.
சீக்கிரமாக மண்டபத்துக்கு போனதால் என்ன செய்யறதுனே தெரிலங்க. அதனால் திருப்பி வாங்கிட்டு வந்ததெல்லாம் ஃபஸ்ட்லேருந்து எடுத்து வச்சு பார்த்துக்கிட்டே உட்காந்துருந்தேன். எங்கள் அம்மா எங்கள் அக்காலாம் முன்னாடியே வந்துடுவாங்கன்னு நினச்சா அவங்க இன்னுமே வரல. அவங்களே எப்போயோ கிளம்புறேன்னு சொன்னாங்க, அவங்களே காணோம். அதுக்கப்புறம் கிளம்பி நாங்களே முன்னாடி வந்து உட்காந்துட்டுட்டோம். நாங்கள் வந்துட்டதுக்கப்புறம் எவ்வளோ நேரம், எவ்வளோ ஒரு 1 ஹவர் கழிச்சு, ஒன் ஹவரில் 2 ஹவர் கழிச்சு தாங்க எல்லாருமே வந்தாங்க. அது எல்லாருமே டைமுக்கு கரெக்டாக வந்துட்டாங்க. நாங்கள் தான் டைமுக்கு ரொம்ப பிஃபோராகவே போயிட்டோம். எங்கள் அம்மா எங்கள் அக்கா இருந்திருந்தால் கூட கொஞ்சம் பேசிகிட்டு இருக்கிறதுல போர் அடிக்காமல் டைம் பாஸ் ஆகியிருந்திருக்கும். டைம் பாஸ் ஆகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. எவ்வளோ நேரம் சும்மாவே உட்காந்துருந்தோம். அப்புறம் நாங்கள் 2 பேர் தான் பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் ஒருத்தர் ஒருத்தவங்களா வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே உட்காந்துருந்தாங்க.
அப்புறமா தான் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தாங்க எங்கள் அம்மா எங்கள் அக்காலாம். எங்கள் அம்மா வந்து எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிட்டாங்க. எங்கள் அக்கா கூட வரலான்னு சொல்லிட்டு வர்றதுக்கு வழி தெரியாதுன்னு சொல்லி அவங்க அப்படியே வந்துட்டாங்க. அவங்களாம் வரிசை எடுத்துகிட்டு வரணுன்றாலே ஏதோ கோயிலுக்கெலாம் போயிட்டு அங்கேருந்து வரிசை எடுத்துக்கிட்டு அங்கேருந்து ரெடி பண்ணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்புறமா எல்லா வரிசையும் வந்ததுக்கப்புறம் எல்லோரும் வச்சு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வச்சு கொடுத்துட்டு function ஐ முடிச்சுட்டு வந்துட்டோங்க நாங்கள்.
ட்ரெயின் போகுது. ஐயோ, அதை போட்டுக்கிட்டா தான் தெரியுமா?
ஒரே பனிங்க.
ஒரே பனிங்க. பனியில் இல்லை, இங்கே வண்டி ஓட்ட முடியாமல் நிற்கிறாங்க, கை வலிக்குதுன்னு. ஒரு ஒரு லாரி போகும்போதும் பாலம் ஆடுது. வீட்டுக்கு போக முடியல, கை வலிக்குதான் வண்டி ஓட்டுறதுக்கு அதுக்குன்னு நிற்கிறாங்க. இங்கெல்லாம் போகிறவங்களாம் பார்த்துக்கிட்டே போகிறாங்க எதுக்கு நிற்கிறோன்னு. இந்த பாலத்தில் ரொம்ப நாளாக நின்று காற்று வாங்கணும்னு ஆசை, இன்னைக்கு வாங்கிட்டேன். என்ன தெரிகிறது?
கை ரொம்ப வலிக்குதா? காலையில் 2 மணிக்கு, மதியானம் 2 மணிக்கு கிளம்புனோங்க. இப்போ 8:30 ஆயிடுச்சு, இன்னும் வீட்டுக்கு போகல. இது வரைக்கும் travel. இந்த கையெல்லாம் அப்படியே செவந்துச்சு. இவங்க தோலே எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த கைக்கு ஒன்றும் ஆகாது, இந்த கைக்கு தானே. இதானே அந்த வண்டி இப்படி முறுக்குவீங்க. பசங்களை விட்டுட்டு வந்தோம். போய் அவங்க வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
எப்போ முடியவே இல்லை. எவ்வளோ தூரம் போயிட்டு வந்தகாட்டியும் ரொம்ப அவஸ்தைப்பட்டாச்சு. அங்கேயும் கன்று தான் கொடுத்தாங்க. அங்கேயும் எல்லாம் அப்படியே வச்சிடுறாங்க எல்லா கண்ணையும். அது நம்மளுக்கு தேவை எதுவோ அதை எடுத்துக்கணும். எங்கள் அம்மா எடுத்து கொடுத்தாங்க. இது என்ன கன்றுனே தெரியல. இது என்ன இட்லி கன்று.
நம்ம இப்போ காலையில் எடுத்துகிட்டு வந்தோம்ல ஒரு function போயிட்டு.
அதில் ஒன்றே ஒன்று தான் எடுத்து வந்தேன். அங்கே ஒரு அக்கா நின்னாங்க, அவங்க சொன்னாங்க எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னாங்க.
அதே தான்.
அவங்க 3 எடுத்துகிட்டு போனாங்க. நான் ஒன்றே ஒன்று தான் எடுத்தேன். எனக்கு என்ன கன்றுன்னே தெரியல, அதனால நான் எடுக்கல.
இல்லை, காலையில் எடுத்துகிட்டு வந்தோம்ல, அதே தான் சேமாக.
அது இல்லை இது. அதை நீங்கள் பார்த்தீங்களா? அது வந்து மல்லிகை பூவாக காகட்டான் மாரி இருந்தது. இது பாருங்க
இல ஒன்றா தான் தெரியுது.
இலை, அது வந்து தனித்தனியாக இருந்துச்சு. அது வேற இலை, இது வேற இலை. இதில் நிறைய இலை இருக்குது. இது என்ன செடின்னே எனக்கு தெரியல. வச்சு பார்த்தா தெரியும். நாளைக்கு வைக்கணும் இந்த செடியெல்லாம். இதில் 2 செடி கொடுத்தாங்க. 2 செடி நாங்களே எடுத்துக்கிட்டோம். எல்லாரும் எடுத்துகிட்டு இருந்தாங்க, நாங்களே எடுத்துக்கிட்டோம். அப்புறம் இந்த தட்டுலாம் வச்சு கொடுத்தாங்க. 2 தட்டு இது வாங்கிட்டு வெளில வந்து அங்கே ஒரு தட்டு வச்சு கொடுத்தாங்க. இந்த 2 கிண்ணம்.
இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். செம்ம டயர்டுங்க. மதியம் 2 மணிக்கு போயிட்டு இப்போ மணி என்ன கரெக்டாக வர வழியிலே அங்கே பாலத்துக்கிட்ட இறங்கி நின்றுட்டு வந்தோம். இப்போ கரெக்டாக மணி பாருங்கள் 8:47 ஆகுது. இப்போ தான் வீடு வந்தே சேர்ந்துருக்கோம். இன்னும் பிள்ளைங்கள போய் பார்க்கவே இல்லை, போய் அழைச்சிட்டு வரணும். இன்னைக்கு ஃபுல்லாகவே அழைச்சது தான். காலையில் கல்யாணத்துக்கு போனது, இப்போ மஞ்சள் தண்ணிக்கு போயிட்டு வந்தது. ரொம்ப கஷ்டமாக இருந்தது, போயிட்டே வர முடியல. பார்த்தா இவங்க 2 மணிக்கு கிளம்பி போய் நாங்கள் போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு எல்லாம் வாங்கிட்டு போகிறோம். அப்போவே எங்கள் மண்டபத்தில் யாருமே வரல. கரெக்டாக 4 மணிக்குள்ளேயே போயிட்டோம் மண்டபத்துக்கு. இப்போ தான் கோலம் போட்டுட்ருக்காங்க மண்டபத்தில். அதுக்குள்ளேயே நாங்கள் போயிட்டோம். புதுக்கட்டை பையங்க அதுக்குள்ளே வண்டியில் மாட்டி கீஞ்சிச்சு பாருங்க. புதுக்கட்டை பையன் இன்றைக்கி ட்ரெஸ்ஸு வாங்கின கட்டை பையன் இப்போ வண்டியில் அதுக்குள்ளே காற்றுல மாட்டி கீஞ்சிச்சு போல். நான் ஒரு வளையல் வாங்கிக்கிட்டாங்க என் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா. வளையல் நல்லா இருக்கு. அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் அப்படியே படுத்து தூங்க வேண்டியதான். வேறு எந்த வேலையும் இல்லை. சாப்பிட்டு வந்துட்டோம் அங்கேயே நல்லா டிஃபனு. அங்கே என்ன வச்சாங்க, அந்த தோசை, அது நாங்கள் இட்லி பொடி தோசையா, பொடி தோசையா, பொடி தோசை, இட்லி, அது காளான் பிரியாணி, அப்புறம் இன்னொன்று நான் அது சப்பாத்தியா இல்லை பரோட்டாவா நினைக்கல. ஆனால் சூப்பராக இருந்தது, சாஃப்டாக இருந்துச்சு. அதுக்கு வந்து பன்னீர் பட்டர் மசாலா வச்சாங்க. சூப்பராக இருந்துச்சு. எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று சாப்பிட்டு வந்துட்டோம். இட்லி சாப்பிடவே இல்லை. 2 இட்லி வச்சாங்க. இட்லி மட்டும் நல்லா இல்லை, மற்ற எல்லாமே நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு அதுவே போதும். இப்போ அப்படியே பசங்க பார்த்துட்டு படுத்து தூங்க வேண்டியதான்.
ஏய், சொல்லவே இல்லை. பாத்திர கடைலாம் வச்சுருக்கீங்க, உங்கள் பேர் இருக்கு.
எனக்கு ஊர் ஃபுல்லாக கடை இருக்குது.
சொல்லவே இல்லையே, என்கிட்ட காமிக்கவே இல்லை எந்த கடையும். ஷாக் ஆகிட்டேன் பார்த்துட்டு.
சொன்னால் பாதி ஜாமான் வீட்டிலே இருக்கும் நம்ம வீட்டில்.
அதனால சொல்லலையா?
அதனால தான் சொல்லலை.
கமல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலா பார்த்துங்க, உங்கள் பேர் போட்டு கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. இந்த மாரி தட்டெல்லாம், இந்த தட்டெல்லாம், இந்த கிண்ணத்தில் வந்து மகேஷ்னு போட்டிருக்கு. இது இல்லை, இது உங்கள் கடை இல்லை, இதுதான் உங்கள் கடையிலேருந்து வந்திருக்கு போல்.
ஓகே ஓகே, அவ்வளோதாங்க. இந்த வீடியோ ரொம்ப முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது, ரெஸ்ட் எடுக்க போகிறோம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.